Hi guys, this is nineties Pixel Machi.
Bomb Man nineties ரெட்ரோ கேம்ஸை பார்க்க போகிறாங்க.
இப்போ நம்ம வந்து bomb game first bomb man பார்க்குறோம்.
இந்த சீரீஸில் பாம் மேன்
நைன்டிஸ் ரெட்ரோ கேம்ஸு புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கேன்.
கேமுக்குள்ளே ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
உங்களோட ஆதரவு வச்சு தான் தொடர்ந்து பண்ண போகிறேன்.
எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குன்னு தெரியல.
So be subscribe and like.
பத்து நிமிஷம் விளையாடுவோம். ஏன்னா இப்போ மொபைலில் விளாட்றதுனால கண்ட்ரோல்லாம் கொஞ்சம் பார்க்கணும்.
இது நிறையா நைன்டிஸ் கிட்ஸுக்கு எயிட்டிஸ் கிட்ஸுக்கு தான் தெரியும். ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு நான் இதை விளையாட சொல்ல பார்த்தீங்கன்னா காயின் காயின் போட்டு விளையாடுற மாதிரி தான் இருக்கும். நான் வளர்ந்த அந்த சின்ன வயசில் ரெண்டு ரூபா காயின், ரெண்டு ரூபா கொடுத்து ஒரு காயின் தருவாங்க. காயின் போட்டு நம்ம என்ன வேணுமோ Mario, Island Adventure, Contra, Bombman, இந்த மாதிரி ஸ்னேக் கேம் நிறையா இருக்கும். இதை நம்ம விளையாடலாம். அதில் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு ரூபா கொடுத்துட்டு பத்து நிமிஷம் தான் டைம் கொடுப்பாங்க. பத்து நிமிஷத்தில் நம்ம ஃபுல்லாக விளையாடிட்டு இருக்கலாம். அப்படி இல்லைன்னா பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே நம்ம அந்த மூணு லைஃப் வரும். ஒவ்வொரு கேம்லேயும் மூணு லைஃப் வரும். அந்த மூணு லைஃபும் முடிஞ்சு கேம் முடிஞ்சிச்சுனாலும் முடிஞ்சிடுச்சு, அது முன்னாடியே முடிஞ்சிடும். ஸோ அந்த மாதிரி விளையாண்டது சின்ன வயசு கேம்ஸ். ஸோ நாஸ்டாலஜிக் தூ தூண்டி விடுற மாதிரி தான் நம்மளுக்கு. அதை நான் தொடர்ந்து போடலான்னு நினைக்கிறேன். உங்களோட ஆதரவு தேவை. ஆதரவு கொடுத்தீங்கன்னா தொடர்ந்து போடுவேன். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பேஜை ஃபாலோ பண்ணுங்கள்.
ரொம்ப நேரம் யோசிச்சாரு. மேரியோ
தொடர்ந்து பார்ப்போம் இந்த மாதிரி.
பார்த்தீங்களா, மறுபடியும் பார்த்தீங்கன்னா மேலே வந்துடுவோம். பாயிண்ட் ஓகே. இப்போ இங்கே நம்மளுக்கு டைமர் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அந்த டைமர் கொடுத்து எப்படி ஃபைன் பண்ணி நம்ம போகணும். நம்ம ஒரு ஒரே நேரத்தில் எவ்வளோ பாம்பு வேணால் வைக்கலாம். ஆனால் எதுவுமே மாற்றிக்காம இருக்கணும். ஓப்பனிங் ஸ்டேஜ்ன்றதுனால அம்மா வெடிச்சிரு.